ஏமோ அண்ணி இன்னைக்கு என்ன பண்ணாவன்னு தெரியுமா?
அவளை பத்தி ஏதாவது குறை சொல்லலைன்னா உனக்கு உறக்கம் வராத. நீ குறை சொல்ல அளவுக்கு என்ன பண்ணுனாவா?
ஏமோ இன்னைக்கு அண்ணி மத்தியானம் நம்மகிட்ட சொல்லாம கொள்ளாம கடையில போய் நல்லா பிரியாணியை சாப்பிட்டுருக்காவ தெரியுமா?
அதானே, வேற ஏதாவது விஷயமா இருந்தா நீ சொல்லியிருக்கவே மாட்ட. சாப்பாடு விஷயம் உடனே போட்டு கொடுக்க வந்திருக்கேன்.
என்ன மணி, நான் ஒரு விஷயத்த சொல்ல வந்தா நீ என்னெல்லாமோ தேவையில்லாம பேசிட்டு இருக்க. ஒரு முக கிட்ட பேச மாதிரியே நீ பேசுக.
நீ மோ மாதிரி நடந்துக்கிட்டேன்னா நான் மோகிட்ட பேச மாதிரி பேசியிருப்பேன்.
நீ இப்ப அண்ணியை கூப்பிட்டு எதுக்கு பிரியாணி எங்களை விட்டுட்டு சாப்பிட்டேன்னு கேப்பியெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
ஏட்டி, அவ வெளியில எங்கேயாவது போயிருப்பா, வரதுக்கு நேரம் ஆயிருக்கும், வயிறு பசிச்சிருக்கும், கடையில போய் சாப்பிட்டுருப்பா. இது ஒரு விஷயம் சொல்லிட்டு இதை பத்தி பேசிட்டு இருக்க நீ.
ஏமோ அண்ணி வெளியில போட்டு நல்லா கடையில போய் சாப்பிட்டுட்டு அதை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்லாமா? ஆனா வரும்போது நமக்கும் ஆளுக்கு ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
முளை ஒரு நிமிஷம் இரு. நமக்கு பிரியாணியா இல்ல உனக்கு பிரியாணி வாங்கி தரல நீ கோவமா?
அப்படியே வச்சுக்கிடுங்க. இப்ப கூப்பிட்டு என்னன்னு கேட்க போறீங்களா இல்லையா?
என்ன நாரதர் ஏதோ இந்த மாமியார் கிழவி கிட்ட ஊதிட்டு இருக்கு, என்னத்த ஊதுகா? எத்தே என்ன நாத்து மூஞ்ச கோவமா தூக்கி வச்சிருக்கா? அது ஒண்ணும் இல்ல மருமலை, அவளுக்கு வாங்கி கொடுக்காம நீ மட்டும் கடையில போய் பிரியாணி சாப்பிட்டுட்டியா இன்னைக்கு, அதைத்தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா. ஓஹோ, இதுதான் நாத்து மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணமா? ஆமா மருமலை, என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி நான் உன்கிட்ட கேட்கணுமா? அதை தான் இவ்வளவு நேரம் வந்து சண்டை போட்டு கிடக்கா. ஆமாத்தே, மதியானம் கொஞ்சம் வெளியில போயிருந்தோம்ல, போற வழியில வயிறு பசி வந்துட்டு பாத்துடுங்க, அந்த கடையில போய் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு சும்மா இருப்பேனா? நாத்துவையும் உங்களையும் எனக்கு ஞாபகம் இல்லாமல இருக்கும். ஆளுக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படியும் நீங்க மதியானம் சாப்பிட்டுருப்பிய, சாயங்காலம் சாப்பிட்டா நல்லா இருக்கும், அதான் ராத்திரிக்கு நீ எடுத்து வச்சிருக்கேன். எத்தே நாத்து கோவத்துல இருக்கா, அவ எப்படியும் பிரியாணி சாப்பிட மாட்டா. நான் உங்களுக்கு பிரியாணி எடுத்துட்டு வரேன், சாப்பிடுறீங்களா?
எண்ணி நான் கோவத்துல எல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணி, நான் சந்தோஷமா தான் இருக்கேன். எனக்கும் சேர்த்து பிரியாணி எடுத்துருவாங்க.
என்னட்டி இவ்வளவு நேரம் கிடந்து எனக்கு பிரியாணி தரல, நீ கோவத்துல கிடந்தா இப்ப என்னடா கோவம் இல்ல ஒண்ணும் இல்ல, பிரியாணி கொண்டு வாங்குங்க.
ஏமா சும்மா இருமா, கோவப்பட்டா போற பிரியாணி கிடைக்காது. எண்ணி நீங்க ஏன் பார்த்துட்டு இருக்கிறியா? போங்க போய் பிரியாணி கொண்டு வாங்க. எனக்கு கோவம் எல்லாம் முக்கியம் இல்ல, பிரியாணி தான் முக்கியம்.